ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கருவாடு குழம்பு தான். ஃபஸ்ட்டு புளியை நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. அது கூடவே கொஞ்சம் மஞ்சள் தூள், அதுக்கப்புறமா மிளகாத்தூள். மிளகாத்தூள் வந்து எங்கள் வீட்டு மிளகாத்தூள் நாங்கள் அரைக்கிறதுனால நான் வந்து ஒரு 4 ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். 4 ஸ்பூன் போட்டதுக்கப்புறமா கொஞ்சோண்டு உப்பு, அது நீங்கள் டேஸ்ட் பார்த்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அதை நல்லா கலந்து வச்சுக்கிட்டேன். கூடவே மொச்சக்கொட்டை, அதுக்கப்புறமா கருவாடு, இது ரெண்டுத்தையுமே கழுவி அழகாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு பேன் எடுத்து வச்சுக்கிட்டு அதில் தேவையான அளவு ஆயில் போட்டுக்கோங்க. அது கூடவே வந்து கடுகு, கொஞ்சோண்டு உளுத்தம்பருப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு வந்து வெந்தயம், இது மூணுத்தையும் நல்லா போட்டு இது கூடவே 2 வெங்காயம் குட்டி குட்டியாக வெட்டினதை போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா ஒரு 10 பல்லு பூண்டு போட்டுக்கணும். பூண்டும் சேர்ந்து நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரே ஒரு தக்காளி, பெரிய தக்காளி நான் குட்டி குட்டியாக சாப் பண்ணி போட்டிருக்கேன். அதுக்கு கூடவே உருளைக்கிழங்கும் வாழைக்காவும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். இதுக்கு கூட கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா கொதிக்க விடணுங்க. குழம்பு நல்லா கொதித்து திக்கானதுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருக்க மொச்சக்கொட்டையை எடுத்து ஆட் பண்ணிக்கணும். அது எல்லாத்தையுமே போட்டு சும்மா கொஞ்சம் லைட்டாக கலந்து விட்டுருங்க. இதெல்லாமே கலந்ததுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க கருவாடை எடுத்து இதில் சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் மூடி போட்டு வச்சுருங்க. 5 மினிட்ஸ்க்கு அப்புறமா எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட சூப்பரான கருவாடு குழம்பு ரெடி. Thanks for வாட்சிங்.